பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி?
ரெண்டு வயசு குழந்தையா இருந்தேனா? கிளாஸை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து பதினேழாவது கேள்வி பார்த்துடலாம். ஓகேவா? உருவில் தரப்பட்டுள்ள தகவல்களை பயன்படுத்தி எக்ஸின் பெருமானத்தினை வையின் சார்பில் காண்க. ஓகேவா? இப்போ எனக்கு இந்த படத்தில் இருக்கிற தரவை பார்த்தேன்னு சொன்னால் இதுவும் இதுவும் சமாதானம் தந்திருக்கிறது. ஓகேவா? அப்போது இந்த கோணத்துக்கு இந்த கோணம் சமனாக காணப்படுவார். காரணம் என்ன? ஒன்று இட்ட கோணம். ஸோ இந்த கோணத்துக்கு இந்த கோணம் சமனாக காணப்படுவார். காரணம் என்ன? குத்தெதிர் கோணம். ஸோ இந்த ரெண்டு கோணமும் சமனாக காணப்படுறதுனால இந்த கோணம் சமனாகத்தான் காணப்படணும். காரணம் என்ன? ஒரு முக்கோணின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது என்பதனால. ஸோ ஓகே, இப்போ இந்த ரெண்டு முக்கோணிகளின் கோணங்கள் சமனாக காணப்படுறதுனால இது அப்படியே இயல்பத்த முக்கோணி நகரப்போகுது. இயல்பத்த முக்கோணி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ரெண்டு முக்கோணியினுடைய கோணங்கள் சமமாக காணப்பட்டா அதன் பக்கங்கள் விகித சமனாக காணப்படும். அதாவது சாரி, அதனுடைய ஒத்த பக்கங்கள் விகித சமனாக காணப்படும். அதன் ஒத்த பக்கங்கள் இந்த பெரிய கோணத்துக்கு எதிரே உள்ள இந்த ரெண்டு பக்கம் இருக்கு தானே, இந்த வை ஒன்பது இது ரெண்டு விகித சமனாக காணப்பட போறாரு. அதே மாதிரி இந்த ரெண்டு கோணம் இருக்கு தானே, இவங்களுக்கு எதிரே உள்ள இவங்க ரெண்டு விகித சமனாக காணப்பட போறாங்க. இவங்களும் விகித சமன் தான், ஆனால் அந்த கேள்விக்கு தேவைப்படலை. ஓகே, இப்போ இவ்வளத்தையும் வச்சுக்கொண்டு எக்ஸிட பெருமானத்தை வைட சார்பிலான கேட்காரு. அப்போ எக்ஸ் சமன் ஏழு வை இங்கு ஒன்பதுன்னு சொல்லி நான் எழுதலாம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தட்டி விட்டுருங்கப்பா.